அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டுமே இந்த பதிவு உங்கள் கண்களிலேயே படும். ஏனென்றால் இது ஜாக்பாட் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய தட்சிணாமூர்த்தியின் விசேஷமான மந்திரம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஓம் அத தட்சிணாமூர்த்தி துவாதசநாம ஸ்தோத்திரம். பிரதமம் தட்சிணாமூர்த்திர் द्वितीयं मुनिसेवितः ब्रह्मरूपि तृतीयं च चतुर्थं तु गुरूत्तमः पञ्चमं वटमूलस्थः षष्ठं वेदप्रियस्तथा सप्तमं तु महायोगी षष्ठमं त्रिजगद्गुरुः नवमं च विशुद्धात्मा दशमं कामितार्थतः एकादशं महातेजा द्वादशं मोक्षदायकः द्वादशैतानि नामानि सर्वलोकगुरोः कलौ यः पठेन्नित्यमाप्नोति नरो विद्यामनुत्तमां। वृतसकलमुनीन्द्रं चारुहासं सुरेशं वरजलनिधिसंस्थं शास्त्रवादीषु रम्यं सकलविभुतवन्द्यं वेदवेदाङ्गवेद्यं त्रिभुवनपुरचारं दक्षिणामूर्तिमीडे। विदितनिखिलतत्त्वं देवदेवं विशालं विजितसकलविश्वं साक्षमालासुहस्तं प्रणवपरविधानं ज्ञानमुद्रां दधानं त्रिभुवनपुरराजं दक्षिणामूर्तिमीडे। विकसितमतिदानं मुक्तिदानं प्रधानं सुरनिकवरधन्यं कामितार्थप्रदं तं मृतिजयममराधिं सर्वभूषाविभूषं त्रिभुवनपुरराजं दक्षिणामूर्तिमीडे। विगतगुणजरागं स्निग्धपादाम्बुजं तं त्रिनयनमुरमेघं सुन्दरारामरूपं रविहिमरुचिनेत्रं सर्वविद्यानिधीशं त्रिभुवनपुरराजं दक्षिणामूर्तिमीडे। प्रभुमवनतधीरं ज्ञानगम्यं नृपालं सहजगुणविधानं शुद्धचित्तं शिवांशं भुजगकलविभूषं भूतनाथं भवाख्यं त्रिभुवनपुरराजं दक्षिणामूर्तिमीडे। தட்சிணாமூர்த்தி என்ற பெயரில் தட்சிணம் என்றால் தெற்கு என்று பொருள்படும். அதற்கு ஞானம் என்று மற்றொரு அர்த்தமும் உண்டு. ஞானத்தின் திருவுருவமாக தெற்கை நோக்கி அமர்ந்து தன் பக்தர்களுக்கு அருளை வழங்கும் மூர்த்தி என்பதால் இவருக்கு தட்சிணாமூர்த்தி என்று பெயர். தட்சிணாமூர்த்திக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் ஆகியவற்றை கலந்து விளக்கேற்றுவது விசேஷமான பலன்களை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தியை வலம் வரும் பொழுது 3, 9, 11 ஆகிய முறையில் சுற்றி வருவது விசேஷமான பிரார்த்தனைகளுக்கான பலனை நமக்கு பெற்றுத்தரும். மற்றுமொரு முக்கியமான விஷயம், பக்தர்கள் பலருமே தட்சிணாமூர்த்தியையும் நவக்கிரகத்தில் வீற்றிருக்கும் குரு பகவானையும் ஒருவரே என்று நினைத்து வழிபாடு செய்கின்றனர். ஆனால் தட்சிணாமூர்த்தி வேறு, நவக்கிரகத்தில் வீற்றிருக்கும் குரு பகவான் வேறு என்பதை நாம் உணர வேண்டும். தட்சிணாமூர்த்தியின் திசை தெற்கு. அவர் சிவாலயங்களில் தெற்கு நோக்கி வீற்றிருப்பதை நாம் காண முடியும். அதே நேரம் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவான் அதில் வடக்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பார். ஆனால் இருவரும் தங்களின் தொழிலால் ஒன்றுபடுகின்றனர். ஆம், இருவருமே குருவிற்கான வேலையை செய்கின்றார்கள். தேவர்களின் ஆலோசகராகவும் குருவாகவும் இருப்பவர்தான் ப்ரஹஸ்பதி. இவரை வியாழ பகவான் என்று சொல்கின்றோம். இவரே நவக்கிரக அந்தஸ்தை பெற்ற குரு பகவான். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவபெருமானின் அம்சமாக தோன்றியவர். இவர் அம்பாளுக்கும் சனகர், சனாதனர் உள்ளிட்ட 4 முனிவர்களுக்கும் 4 வேதங்களை கற்பித்தவர். இவர்கள் இருவருக்குமே மஞ்சள் ஆடையையே வஸ்திரமாக நாம் அணிவிக்கின்றோம். அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தட்சிணாமூர்த்தியின் அதிசய மந்திரத்தையும் தட்சிணாமூர்த்திக்கும் குரு பகவானுக்கும் உள்ள வித்தியாசத்தையும் நன்கு தெரிந்திருப்போம். இந்த விசேஷமான பலரும் அறியாத பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.